Hello friends, welcome to Alpha Interior. Kovai சூலூரில் நம்ம சைட் ஒன்று கம்ப்ளீட் பண்ணியிருக்குங்க. இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 BHK ஹவுஸுக்கு நம்ம 2 lakhs பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்த வீடு தாங்க இது. இந்த வீட்டில் நம்ம என்னமெல்லாம் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு வாழையே ஃபுல்லாக கவர் பண்ணி நம்ம டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இந்த டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜஸ்ட் எனக்கு ஒரு பாக்ஸ் மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம இவ்வளோ ஒர்க்குன்னு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பண்ணியிருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கிச்சன் பண்ணியிருக்குங்க. இந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா கிரே வித் ஒயிட் காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு ஃபுல் செல்ஃப் இருந்தது. ஃபுல் செல்ஃபையும் நம்ம வந்து டோரில் நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃப்ரேம் வித் டோர்ஸாக கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 3 அக்சரிஸ் நம்ம வந்து இந்த கிச்சனில் யூஸ் பண்ணியிருக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வால் யூனிட் பண்ணி கொடுத்துருக்குங்க. வால் யூனிட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன் சைடு மட்டும் ஓப்பனாக மசாலா ஏரியா அப்படின்னு சொல்லி ஒன் சைடு ஓப்பனாக கொடுத்துருக்கோம். அது எதுக்காக பார்த்தீங்கன்னா ஈஸியாக பொருளை வச்சு எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம அந்த மாதிரி ஒரு ஓப்பன் டைப் கொடுத்துருக்கோம். ஒரு லாஃப்ட்டையும் கவர் பண்ணியிருக்கோம். ஒரு சிங்க் ஏரியாவும் நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோங்க. வால் யூனிட்லேயும் நம்ம கிளாஸஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூஜா யூனிட்டுங்க. பூஜா யூனிட்டில் வந்து பார்த்திங்கன்னா கலசமெல்லாம் வச்சு ரொம்ப நீட்டாக அழகாக பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஐவரி கலரு வித் காஃபி காம்பினேஷனோடு நம்ம பண்ணியிருக்கோம். ஃபுல் உள்ளுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபோட்டோ வைக்கக்கூடிய ஏரியாலையும் அதோடைய டாப் ஏரியாலையும் நம்ம வந்து ஃப்ளூட்டூட் ஏரியா ஃப்ளூட்டூட்ஸ் வந்து பேனல்ஸ் கொடுத்து நம்ம கவர் பண்ணியிருக்கோங்க. மைல் ஹேண்டிலோட ஒரு ட்ராவரு கீழே, அதுக்கு கீழேயும் பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் ஏரியாவும் கொடுத்துருக்கோங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் 280 ரூபா பேனா இன்ச்சஸ் டைப்புக்கு ஸ்கொயர் ஃபீட் 280 ரூபா ரேஞ்சில் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. அதே மாதிரி ஒரு ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஐவரி லாஃப்ட்டுக்கெல்லாம் ஐவரி கலரும் கீழே வார்ட்ராப் ஏரியாவுக்கு வந்து காஃபி கலர் கொடுத்துருக்கோங்க. அந்த காஃபி கலரை ஐவரியை நம்ம மேட்ச் பண்ணுறோங்க அப்படிங்கிறதுக்காக அதை வந்து நம்ம வந்து ஒரு டிசைனாக அதில் காட்டியிருக்கிறோம். பாருங்கள், அதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நேரில் பார்க்குறவங்க யாருமே இது வந்து யூபிவிசின்னு சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக இது வந்து ப்ளைவுட்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அதோட ஃபினிஷிங் நம்ம அதே மாதிரி அந்த லுக்குக்காக நம்ம அப்படி கொடுத்துருக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு ரூம்லேயும் வார்ட்ராப் இருக்குது. அதே ஸ்டைலையும் நம்ம அந்த வார்ட்ராப் பண்ணி கொடுத்துருக்கோங்க. அந்த ரூமில் நம்ம வார்ட்ராப் பண்ணும்போது அவங்க கிளாஸ் கேட்டாங்க. அப்போ அந்த கிளாஸுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா அதை வந்து முன்னாடி ஃப்ரண்ட் டோரில் மாட்டினோம்னா அசிங்கமாக இருக்கும்னு சொல்லிட்டு பக்கத்தில் சைட் டேபிள் இருக்குங்க. அந்த சைட் டேபிளுக்கு மேலே சின்ன ஒரு ஏரியா இருக்குது. அதுலேயும் நம்ம டோர் கொடுத்துருக்கோம். அந்த டோருக்கும் இன்னரில் நம்ம வந்து கிளாஸஸ் கொடுத்துருக்கோங்க. அதனால் என்னென்னா நமக்கு தேவைப்படுற நேரத்தில் கிளாஸை ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். இதே மாதிரி க்ரியேட்டிவாக இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ப்ரொஃபைல்ஸோட நல்லா நீட்டாக பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து Alpha Interior எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். சீப் அண்ட் பெஸ்ட்டு நான் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் 280 ரூபா ரேஞ்சில் பண்ண ஒர்க்கு தாங்க இது. இதுவே நம்ம சாஃப்ட் க்ளோஸில் போகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 340 ரூபா நம்ம ஸ்கொயர் ஃபீட் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.